Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம புது வீட்டோட பூஜை ரூமு தான் பார்க்க போகிறோம். இந்த பூஜை ரூம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களுடைய புது வீட்டோட பூஜை அறையை காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் இந்த பதிவு. இங்கேருந்து தான் நான் உங்களுக்கு தினமும் வீடியோவாக கொடுக்குறேன். ஓகே, வாங்க நம்ம வந்து நம்மளுடைய பூஜை அறையை பார்க்க ஆரம்பிக்கலாம். எல்லோரும் நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் கொடுக்குற வீடியோ பார்த்துட்டு இந்த வீட்டோட பூஜை அறை ரொம்ப சூப்பராக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்சது மாதிரி இல்லை, இப்படி தான் இருக்குது என்னுடைய பூஜை அறை. இந்த வீட்டில் பூஜை அறைங்கிறது கிடையாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹால், ஒரு பெரிய மீட்டிங் ஹால் மாதிரி இருக்கும். இங்கே தான் நான் வந்து என்னுடைய பூஜைகள்லாம் நான் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பலகை வந்து நான் வச்சுட்டேன். அதில் வந்து என்னுடைய பூஜை அறை பொருட்களை ஃபுல்லாக வச்சுருக்கிறேன், சாமியையும் வச்சுருக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுனது, அது தூபக்கால். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் போடுறது. அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழம் மாதிரி இருந்தது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு. காலையில் நெய்வேத்தியமாக வச்ச கொஞ்சம் பொட்டுக்கடலையும் பார்த்தீங்கன்னா கருப்பட்டியும் கலந்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சேன். இந்த அணையா அகண்ட தீபம் வந்து எப்போதுமே வந்து எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டே இருக்கும், அணையாமல் அது அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குங்க. மண்ணகல் விளக்கில் வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடெல்லாம் பூஜை பொருள் வச்சுருக்கேன். எண்ணெய், மஞ்சள், குங்குமம், நம்ம அஷ்டலட்சுமி செம்பு வச்சுருக்கேன், பச்சரிசி வச்சுருக்கேன் அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முக விளக்கு வச்சுருக்கேன். அதுபோல் லட்சுமி விளக்கு, சின்னதாக ஒரு முருகன் சிலை வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கிறது மலேசியாவில் வாங்கின முருகர். இதை வந்து நான் பல வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்னோடய பையன் மலேசியா டூர் போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்த முருகர். அதுக்கு கீழே ஒரு வேல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் பெருமான், குட்டியாக ஒரு விநாயகர் வச்சுருக்கேன். அது போக அப்புறம் லட்சுமி தாயாருடைய சிலை வச்சுருக்கேன். அப்புறம் பெருமாளுடைய சிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதா சிலை. இதுதான் இந்த இடத்துல வச்சு நான் வந்து வழிபட்டுக்கிட்டு வர்றேன். இதெல்லாம் நான் அந்த வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அந்த வீட்டில் நம்மளுக்கு வந்து செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, அதனால் அதில் வச்சு தான் நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுவேன், போகும்போது கொண்டுட்டு போயிடுவேன். இங்கே வந்து இப்போக்கி நான் வந்து புதுசாக ஒருத்தர் வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, அது எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. இப்போ காலையில் வச்ச நெய்வேத்தியத்தில் பாருங்கள், சின்ன சின்னதாக அந்த எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போகுது. இதுதான் நாம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நாம் செய்யக்கூடிய புண்ணியம். இப்போ அதில் அந்த நாட்டு சக்கரை இருக்குல்ல, வெல்லம், அந்த வெல்லம் இல்லை கருப்பட்டி வந்து கலந்து பொட்டுக்கடலையோடு வச்சுருக்கேன். அதுதான் அந்த எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டே இருக்குது. இவ்வளோ தான் என்னுடைய பூஜை அறை. நம்ம வந்து எப்படி வந்து பூஜை அறை வச்சு நம்ம வந்து வழிபடுறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு எந்த ஒரு பூஜை அறையுமே இல்லாமல் நம்ம தெய்வத்தை எப்படியெல்லாம் வழிபடுறோம் அதுதான் முக்கியம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தூபக்கால், அதாவது சாம்பிராணி, இந்த கொட்டாங்குச்சி எல்லாம் வந்து சூடுபடுத்திட்டு அதில் பால் சாம்பிராணி போடுவோம்ல, அந்த கரண்டி அதை கீழே வச்சுருக்கேன். இப்போ விநாயகர் பெருமானுக்கிட்டையும் பொட்டுக்கடலையும் அந்த கருப்பட்டி கலந்து வச்சுருக்கேன். அதுலேயும் பாருங்கள் அப்படியே வந்து எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. இதை பார்க்குறப்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏதோ ஒரு உணவு, ஏதோ ஒரு உயிருக்கு நம்ம வந்து உணவு கொடுத்துருக்கோம், அது வந்து அந்த நாள் ஃபுல்லாக அது வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல 2 வெள்ளி குத்து விளக்கு சின்னதாக வச்சுருக்கேன். பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூரம் போட்டு தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர் பெருமான் ரொம்ப அழகாக கம்பீரமாக ஒரு செல்ல குழந்தை போல் உட்காந்துருப்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விநாயகர், ரொம்ப அழகாக இருக்கிறார். அப்படியே ஒரு தெய்வ சக்தி இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். இதை தான் என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தான் என்னுடைய பூஜை அறை. நான் பூஜை அறையே இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எதுவுமே இருக்காது. சும்மா ஒரே ஒரு வறண்டா மாதிரி தான், மேலே மொட்டை மாடி 4வது மாடியில் இருக்கிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு 10க்கு 10 ரூமு மட்டும் தான் இருந்தது. அதில் வந்தால் தங்கிக்குவோம். வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஓப்பனாக மொட்டை மாடி தான் இருந்தது. இப்போ தான் இந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி இது ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஒரு 38 அடியில் பெரிய ஹாலுங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 300 பேர் தூங்கலாம், 300-400 பேர் அளவுக்கு தூங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹால் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதுதான் என்னோட பூஜை அறையாக நான் வந்து ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன். இது வந்து அப்படியே வெளியில் இப்போ 4 மாடிக்கு மேலே இருந்து நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஹால் இல்லாத அப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வந்து ஒரு டைனிங் டேபிள் மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி போட்டிருப்போம். அதில் வச்சு நான் வந்து பூஜைகள் செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துருப்பீங்க. நம்மளுக்கு பூஜை அறை இருக்குது இல்லை, செல்ஃப் இருக்குது இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமே கிடையாதுங்க. தெய்வத்தை நாம் எப்படி வணங்குறோம், தெய்வத்தை நாம் எப்படி கும்பிட்றோம், எப்படி வந்து அதை தினமுமே நாம் செய்கிறோம், அதுதான் முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் எனக்கு வந்து இந்த கடவுள் வழிபாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே நம்ம வீடு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடம் போனாலும் அந்த இடத்துல வந்து ஒரு லட்சுமி கடாட்சம் நிறச்சி கொண்டு வந்துடுவேன். என்னோடய சிஸ்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கீங்க வீடியோஸில், அக்கா நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீடு தெய்வ கடாட்சமாக இருக்குதுக்கா, எங்கே போனாலும் மாற்றிடுறீங்க அப்படின்னு. ஆமாம், அது உண்மைதான். எனக்கு அது பிடிக்கும். அதனால் நான் வந்து அந்த அளவுக்கு மாற்றிடுவேன். இப்போ இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஓவல் சைஸ் அளவுக்கு ஒரு 2.5 அடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கண்ணாடி டேபிள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கிறேன். இப்போக்கி கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால அப்படியே வந்து நிறுத்தி வச்சுருக்கிறோம். இந்த இடத்துல ஃபுல்லாக கிளாஸில் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான கிளாஸ் போட்டு அதில் வந்து பூஜை பொருள் இந்த விநாயகர் பெருமான் எல்லாத்தையும் எடுத்து அந்த இடத்துல வச்சுருவேன். இன்னுமே சூப்பராக இருக்கும். பின்னாடி நம்ம பூஜை பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு இயற்கை, அந்த சைடு பின்னாடி ஃபுல்லாகவே க்ரீனஸாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக வந்து நம்ம பூஜை பண்ணும்போது அந்த மரம் செடி கொடிகள் எல்லாமே கவர் ஆகும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி தான் இப்போக்கி நான் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே தான் விநாயகரை வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக கண்ணாடி போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டு போட்டதுக்கப்புறம் நான் எல்லா தெய்வங்களையும் எடுத்து அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுருவேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, அக்கா உங்களுக்கு இத்தனை வீடு இருக்கிறப்ப ஏன் நீங்கள் போய் மொட்டை மாடியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்காதாக்கா, நீங்கள் கீழே ஏதாவது ஒரு வீட்டில் இருந்துக்கலாம்ல அப்படியெல்லாம் கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. கீழே வந்து ஒரு 6 வீட்டில் எல்லாருமே வாடகைக்கு குடி இருக்கிறாங்க. நாங்கள் எப்போவாவது தான் இங்கே வருவோம். இங்கே ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டையுமே வாடகைக்கு விட்டுட்டோம். அதனால வந்து இப்போ திண்டுக்கல் போயிருக்கிறதுனால அங்கேருந்து நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு டைம் தான் நான் இங்கே வருவேன். எப்பாவது ஹஸ்பண்ட் வந்து 2-3 டைம் வந்துட்டு போவாங்க. நான் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் தான் வருவேன். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வீடு தேவையில்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து அந்த ஒரே ரூம்லேயே வந்து இருந்துட்டு இருந்தோம். வேலை நிமித்தமாக நம்ம அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்கிறதுனால வீடெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. வச்சுருந்தோம், எல்லா வீடுமே வச்சுருந்தோம். ஆனால் மெயின்டைன் பண்ண முடியாதனால எல்லாம் வாடகைக்கு விட்டாச்சு. இப்போ இந்த வீடுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூம்லேயே தங்க முடியல. குழந்தைங்கள்லாம் பசங்கள்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் இதை வந்து இப்போ 4 மாடிக்கு மேலே இது வந்து ஃபுல்லாக ஒரு ஹால் மாதிரி பண்ணி இருக்குது. ஆனால் ஏறி வர்றது கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு நாள் ஏறி வந்துட்டேன் அப்படின்னா கீழே இறங்குறதே இல்லை. மறுபடியும் ஒரு மாதம் ஆனாலும் கீழே போகிறதே இல்லை. ஏன்னா எல்லா திங்ஸுமே வந்து எல்லா ஹஸ்பண்ட் வந்து வாங்கியாந்து கொடுத்துருவாங்க. அவங்க எப்போதும் வாக் போவாங்க வருவாங்க, பசங்க இருக்காங்க, அவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கீழே இறங்குறது மேலே போகிற அந்த வேலையே கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. அதனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியல. வர நாள் மட்டும் கஷ்டமாக இருக்கும். மற்ற நாள் எதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏறி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அப்படியே ஏறி வந்துடுறது தான். இங்கே வந்து இப்போ இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஏரியாலேயே இந்த வீடு தான் வந்து ரொம்ப வந்து ஹைட்டாக இருக்கிறதுனால சுற்றி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேச்சுரல் நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா அந்த பௌர்ணமி அன்னைக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அந்த பௌர்ணமி நிலவு அப்படியே உள்ளே வர்றது, அந்த வெளிச்சம், காலையில் அதிகாலையில் நான் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்பெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதே வீடு கீழே இருந்தது அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு இன்னுமே நல்லா இருக்கும். ஏன்னா மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் ஏறி வர கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வரும்லாம் நாங்கள் நினச்சி பார்க்கல. சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு செட்டு மாதிரி போடலாம் அப்படின்னு தான் யோசனை பண்ணி செஞ்சோம். ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நினைக்காத அளவுக்கு கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் என்னோட பூஜை அறைங்க. பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. கீழே ஒரு பலகை வச்சுருப்பேன், அந்த சைடு விநாயகரை வந்து ஸ்டாண்டில் வச்சுருப்பேன். இதுதான் நம்மளுடைய பூஜை அறை. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வந்து வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் எனக்கு சொல்லுங்கள்.
நாம் வந்து உண்மையால சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு பூஜை அறை இருந்தால் தான் நம்ம சாமி கும்பிடணும், நம்மளுக்கு செல்ஃப் இருந்தால் தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே இல்லைனாலும் நான் வந்து தெய்வத்தை நினப்பேன், தெய்வத்தை கும்பிடுவேன். தெய்வத்தை வழிபடுற நாள் வந்து ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிட மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கும். அதனால தான் நான் வாழ்க்கையில் ஏறுமுகமாக இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இதை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நாம் 50,000 சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ண போகிறோம். அதோட வீடியோஸும் நான் கொடுக்குறேன். என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடை செஞ்ச உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருக்கணும், தெய்வத்துடைய அனுகிரகமும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.